அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான தகவலின்படி நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நகைக்கடன் சம்பந்தமான தகவல்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேர்தல் விரைவில் வரப்போகிறது, நகைக்கடன் தள்ளுபடி ஆகப் போகிறது என்ற நம்பிக்கையில் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதில் மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது சம்பந்தமாக மாநில அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கை என்ன, இந்த கடனை பெறுவதற்கான செயல்முறைகள், நிபந்தனைகள் என்னென்ன, ஆவணங்கள் என்னென்ன என்பதை பற்றியும் விண்ணப்பதாரர்கள் அறிந்து கொள்வது பற்றி இங்கே பார்ப்போம். நம்முடைய நாட்டை பொறுத்தவரை விவசாயம் பிரதான தொழிலாக உள்ளது. விவசாயம் மற்றும் கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட செலவுகளுக்காக விவசாயிகள் வங்கிகளில் நகையை வைத்து கடன் பெறுவது வழக்கம். அதிலும் அதிகமாக தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, நிலவள வங்கி போன்றவற்றில் வாங்குவதையே விவசாயிகள் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறார்கள். இதற்கு காரணம் தங்க நகைக்கடனை வங்கியில் பெறுவதற்கு கெடுபிடி நிபந்தனை விதிமுறைகள் கிடையாது. வட்டி விகிதம் குறைவாகும். வங்கிக்கு வங்கி வட்டி விகிதம் மாறினாலும் மொத்தத்தில் வட்டி குறைவாக இருக்கும். அதனால்தான் மாநில மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்களில் அடமானம் பெயரில் நகைக்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் நகைக்கடன் மற்றும் பயிர்க்கடன் தள்ளுபடி அறிவிப்பு வாக்குறுதியாக அளிக்கப்பட்டு வருவது அவர்களுக்கு பேருதவியாக அமைந்து வருகிறது. அந்த வகையில் சில மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. நிச்சயம் இந்த முறை தேர்தலில் தள்ளுபடி அறிவிப்புகள் வரும் என்ற எதிர்பார்ப்பு விவசாயிகளிடையே உள்ளது. இதனால் வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக நகைக்கடன் தள்ளுபடியில் திமுக ஏற்கனவே வாக்குறுதியை நிறைவேற்றி இருப்பதால் மீண்டும் வாக்குறுதியை தரும் என்ற நம்பிக்கையிலும் உள்ளனர். இந்த நிலையில் இப்போது நிலுவையில் உள்ள நகைக்கடன் எவ்வளவு உள்ளது என்பதை குறித்த லிஸ்டை தயார் செய்யும்படி அதிகாரிகளுக்கும் அரசு அறிவுறுத்தி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் முதன்மை வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் உள்ளிட்டவைகளில் வழங்கப்படும் கூட்டுறவு நகைக்கடனை பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன, நிபந்தனைகள் என்ன, நகையின் தரம் போன்றவற்றையும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் வசிப்பவர்களை இதற்கு விண்ணப்பிக்க முடியும். நகையின் தூய்மையும் முக்கியம். பொதுவாக 18 முதல் 22 கேரட் தங்க நகையை பெரும்பாலான வங்கிகள் ஏற்கின்றன. சில சமயம் நாணயங்கள் அல்லது தங்க பட்டைகளை ஏற்காமல் இருக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டுமானால் ஆதார், வாக்காளர் அட்டை, பேன், பாஸ்போர்ட் போன்ற அடையாள ஆவணம் ஒன்று கட்டாயம் தேவைப்படும். அத்துடன் ரேஷன் கார்டு, மின்சார ரசீது அல்லது வங்கி ஸ்டேட்மெண்ட் போன்ற முகவரி சான்றிதழ், 2 பாஸ்போர்ட் சைஸ் போட்டோக்கள் தேவைப்படும். குறைந்த வட்டி நிறைந்த பலன். நகை மதிப்பீடு வங்கி அங்கீகரித்த மதிப்பீட்டாளரால் செய்யப்படும் என்பதால் அதை தனியாக எடுக்க வேண்டியதில்லை. விவசாய நகைக்கடன் என்றால் நில உரிமை, பயிர் சான்று போன்ற கூடுதல் ஆவணங்களை கேட்டால் அதையும் காட்ட வேண்டியிருக்கும். அனைத்து ஆவணங்களின் நகல்களையும் கையெழுத்து போட்டு ரெடியாக எடுத்துக்கொண்டு போவது ரொம்ப நல்லது. விண்ணப்ப படிவம் நிரப்பும் போதும் நகையின் எடையும் தூய்மையும் பார்த்து கடன் தொகை கணக்கிடப்படும். சில இடங்களில் அதிகபட்சம் 1 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படலாம். உரிய காலத்தில் பணம் செலுத்தாவிட்டால் அரசு விதிகளின்படி வங்கி நோட்டீஸ் அனுப்பி ஏலம் விடும் நடைமுறைக்கு சென்றுவிடும். எனினும் விதிமுறைகளை சரியாக பின்பற்றினால் குறைந்த வட்டியில் நிம்மதியாக கடனை பெறலாம்.